பொங்கல் கொண்டாட்டத்தில் கயிறிழுக்கும் போட்டியின் போது அறுந்து விழுந்த கயிற்றால் கீழே விழ முயன்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பாதுகாவலர்கள் தாங்கி பிடித்தனர். Kovai மாவட்டம் காளப்பட்டியில் பாஜக விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜ் தோட்டத்தில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது திடீரென்று கயிறு அறுந்ததில் இரு அணியினரும் கீழே விழுந்தனர். தடுமாறி கீழே விழச் சென்ற அண்ணாமலையை அருகிலிருந்த பாதுகாவலர்கள் தாங்கி பிடித்தனர். கீழே விழுந்தவர்கள் எழுந்து நின்று தாங்களே வெற்றி பெற்றதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
அதிமுக தேமுதிகவை தொடர்ந்து பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈ வி கே எஸ் இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த மாதம் பதினான்காம் தேதி காலமானார். இந்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. திமுக சார்பில் வி சி சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. தேமுதிகவும் போட்டியிடவில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் அனைவரும் நன்கு கலந்தாலோசித்த பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை அகற்றி மக்களுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நல்லாட்சியை வழங்குவது தங்களது இலக்கு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக, தேமுதிக, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் புறக்கணித்துள்ளதால் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகள் இடையிலான இருமுனை போட்டியாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களம் மாறியுள்ளது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் காணல் நீர் போன்றது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். Kovai விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஏன் பாஜக இடைத்தேர்தலை புறக்கணித்தது என்பதை விளக்கியிருக்கிறார்.
எங்கேயும் தேர்தலை புறக்கணிக்காத பாரதிய ஜனதா கட்சி, அந்த நக்சல் பெல்ட்டா இருக்கட்டும், தீவிரவாத தாக்குதல் இருக்கும் பொழுதும் வடகிழக்கு மிலிட்டன் தாக்குதலும் கூட தேர்தல் நாங்கள் பங்கேற்போம். தமிழகத்துல எந்த அளவுக்கு இந்த லஞ்ச லஞ்ச லாவண்யம் என்பது, ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது சாதாரணமாக நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இன்று தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது.
இடைத்தேர்தலில் மக்களுக்கு தரமான ஹாட்பாக்ஸ் கொடுக்க வேண்டும் எனவும் அதில் உதயநிதி படத்தை போட்டுவிடாதீர்கள் என்றும் அண்ணாமலை கூறினார்.
தமிழகத்தில் அடக்குமுறை, ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது, பணம், கொலுசு, பட்டியலை அடைப்பது, பரிசு பொருட்கள், இது எல்லாம் கூட ஒரு பதினைந்து நாட்கள்ல ஒரு தேர்தலையே கேவலப்படுத்தக்கூடிய விதமாக திமுக உடைய செயல்பாடு, இது எல்லாம் தமிழகத்தில் அது கடைசி முறையாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
இடைத்தேர்தலில் பாஜக போட்டியிட்டிருந்தால் மக்களை திமுகவினர் பட்டியில் அடைத்து வைத்திருப்பார்கள் என்றும் அண்ணாமலை கூறினார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் எதிர்க்கட்சிகளை அமைச்சர் துரைமுருகன் விமர்சித்தார்.
இடைத்தேர்தலில் திமுகவை எதிர்த்து எந்த கட்சியும் போட்டியை முன்வர மாட்டாங்கெல்லாம் புறக்கணிப்பு அப்படின்னு சொல்றாங்க பிரதான எதிர்கட்சி உட்பட. அது என்ன சொல்றேன், என்ன மாதிரி?
எதிர்கட்சிகள் அவ்வளவு பலமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை எதிர்க்கட்சிகள் புறக்கணித்த நிலையில் அமைச்சர் துரைமுருகனின் எதிர்வினைதான் இது. தொடர்ந்து வேலூரில் அரசு பொருட்காட்சியை திறந்து வைத்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன் முதலமைச்சர் மீதான ஆளுநரின் விமர்சனத்திற்கும் பதிலளித்தார்.
ஆகையினாலே தவறு இழைத்தவர் அவர்தான். அவர் பார்த்து முதலமைச்சரை ஆணவம் என்கிறார். ஆனால் அவருக்கு கவர்னர் என்கிற திமிர் இருக்கிறது.
சட்டப்பேரவையில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடப்படுவது மரபு. அந்த மரபைதான் ஆளுநர் மாற்றுமாறு கூறியதாக துரைமுருகன் குற்றம் சாட்டினார்.
இடைத்தேர்தலை புறக்கணிக்கவில்லை, திமுகவை தான் புறக்கணித்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்ற தமிழிசை சவுந்தரராஜன் ஈரோடு தேர்தல் புறக்கணிப்பு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
அனைத்து முக்கிய கட்சிகளும் ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது. இது தேர்தலை புறக்கணிப்பு என்று சொல்வதை விட திமுக புறக்கணிப்பு என்று தான் நான் சொல்வேன். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் போட்டி போடக்கூட தகுதியற்ற கட்சியாக இன்றைய ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்பதுதான் எங்களது கருத்து. எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக. எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன். ஆக இது
பெரியாருக்கு எதிராக சீமான் பேசுவது பாஜகவின் கருத்தியலின் வெற்றியாக பார்ப்பதாகவும் தமிழிசை தெரிவித்தார். திமுகவை ஆதரித்தால் கூட்டணி பலம் என்றும் எதிர்த்தால் பாஜகவின் பி டீம் இசட் டீம் என்று விமர்சிப்பதாகவும் தமிழிசை கூறினார்.
சென்னையில் நள்ளிரவில் திடீரென மழை பெய்தது. அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், அரும்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், தேனாம்பேட்டை, அண்ணா சாலை, திருவல்லிக்கேணியில் மழை பொழிந்தது. இதேபோன்று சாந்தோம், ஆழ்வார்பேட்டை, மயிலாப்பூர், ராயப்பேட்டை, கிண்டி, ஆலந்தூர், அடையார் உள்ளிட்ட இடங்களிலும் மழை கொட்டி தீர்த்தது. பகலில் மிதமாக விட்டுவிட்டு பெய்த மழை நள்ளிரவில் வெளுத்து வாங்கியது. குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
பொங்கல் தினத்தன்று தமிழ்நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பில்லை என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு இலங்கை கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்றும் தைப்பொங்கல் திருநாளான நாளையும் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் மாட்டுப்பொங்கல் அன்று தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது. சென்னையில் இன்று மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
சென்னையில் பதினேழு நாட்கள் நடைபெற்று வந்த புத்தக காட்சி நிறைவு பெற்ற நிலையில் இருபது கோடி ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக பப்பாசி தெரிவித்துள்ளது. தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பில் நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சி Chennai Nandanam Y M C A மைதானத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியது. தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டு பத்து சதவீத தள்ளுபடியுடன் புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டன. பதினேழு நாட்கள் நடைபெற்று வந்த புத்தக காட்சி நேற்றுடன் நிறைவு பெற்றது. இறுதி நாளிலும் அதிகளவில் கூட்டம் காணப்பட்டது. நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், இலக்கியம், வரலாறு, மொழிபெயர்ப்பு என பல்வேறு வகையான புத்தகங்களை வாசகர்கள் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். புத்தக காட்சியில் புத்தகங்களை வாங்கி படிப்பது ஒரு தனி அனுபவம் என்று வாசகர்கள் தெரிவித்தனர்.
தொடுற ஃபீலே வேற தான். இல்ல எல்லாமே இப்போ போன்ல வந்துருச்சு. ஆனா புக் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வராது. அந்த பேஜை திருப்பி படிக்கிறது வந்து சில பேருக்கு தான் அது இஷ்டமா இருக்கும். அது நான் ஒண்ணு.
இந்த ஆண்டு இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் புத்தக காட்சிக்கு வந்திருப்பதாக பப்பாசியின் தலைவர் சொக்கலிங்கம் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு தெரிவித்தார்.
ஒரு இருபது லட்சம் வாசகர்கள் வந்திருக்காங்க. ஒரு இருபது, ஆமா, இருபது லட்சம் பேர். அது எப்படின்னா எங்களுடைய டிக்கெட், ஆன்லைன் டிக்கெட்டு அதெல்லாம் போச்சு. அஞ்சு லட்சம் ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு மொத்தத்தில் வணிகங்கள் நடை நடைபெற்றிருக்கிறது. தினசரி மாலையில் வந்து தினசரி நிகழ்ச்சிகள் நடந்தது.
விரைவில் நெல்லை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் புத்தக காட்சி தொடங்க இருப்பதாகவும் கூறினார்.
பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னையிலிருந்து மூன்று நாட்களில் சுமார் ஆறு லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர்.
பொங்கல் பண்டிகையை கொண்டாட தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் திருப்பூரில் உள்ள பேருந்து நிலையங்களில் கூட்டம் அலைமோதியது. தொழிற்சாலைகள் அதிகமுள்ள திருப்பூரில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பொங்கல் பண்டிகையையொட்டி திருப்பூர் டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் எட்டு நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளன. இதையடுத்து தொழிலாளர்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட தங்களின் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றனர். இதனால் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் மற்றும் கோவில்வழி பேருந்து நிலையங்களில் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது.
பொங்கல் லீவுக்கு ஊருக்கு போகிறோம். ஒரு வாரம் லீவு. எல்லாம் ஒர்க்கு ஊருக்கு வச்சிருக்காங்க. வர திங்கக்கிழமை இருக்கு.
இப்போ ஊருக்கு போக போறோம், திருச்சி போக போறோம். இப்ப வ- ரொம்ப இதா இருக்கு, பர்ச்சேஸ் பண்ணவே முடியல, ரொம்ப கூட்டமா இருக்கு. சிக்ஸ் டேஸ் லீவ் வேற ஸ்கூலுக்கு. அப்ப நாங்க திரும்பி ரிட்டர்ன் வந்துருவோம். இப்ப சிக்ஸ் டேஸ் லீவ் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி பொங்கல்.
திருப்பூரிலிருந்து திருவண்ணாமலை, மதுரை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு முன்னூற்றி இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனிடையே கும்பமேளா கொண்டாட்டத்திற்காக வடமாநில தொழிலாளர்களும் தங்களது ஊர்களுக்கு செல்வதால் திருப்பூர் ரயில் நிலையத்திலும் கூட்டம் அலைமோதியது.
அதுக்கப்புறம் இது பெங்களூர் வண்டி சேலம் வரைக்கும் போய் மாறி போயிட வேண்டியதுதானே.
பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கான முதல் பரிசாக டிராக்டரும் முதலிடம் பிடிக்கும் வீரருக்கு காரும் பரிசாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகள் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் பதினான்காம் தேதியும், பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும், அலங்காநல்லூரில் பதினாறாம் தேதியும் நடைபெற உள்ளன. இதற்காக வாடிவாசல், விழா மேடை, பார்வையாளர் மாடம், காளைகள் பரிசோதனை மையம், காளைகள் இருப்பிடம் உள்ளிட்ட பகுதிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. குடிநீர், தற்காலிக கழிவறைகள், சிகிச்சை அறைகள் அமைக்கும் பணிகளும் நடைபெறுகின்றன. மூன்று ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மொத்தம் பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு காளைகள் பங்கேற்க உள்ளன. ஐந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வீரர்கள் ஆன்லைன் வழியே முன்பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கான பரிசாக காளை உரிமையாளருக்கு இந்த ஆண்டு முதல் டிராக்டர் வழங்கப்படும் என விழா ஏற்பாட்டு குழு அறிவித்துள்ளது. அதேபோல் அதிக காளைகளை அடக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கன்றுக்குட்டியுடன் நாட்டு பசு, பைக், தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், அண்டா, சைக்கிள், பீரோ, ஃப்ரிட்ஜ், டிவி, கட்டில், மெத்தை உள்ளிட்ட பரிசு பொருட்களும் வழங்கப்படும் என விழா குழுவினர் தெரிவித்தனர்.